அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் வேட்டைக்காரன் புதூர் திருவார்திரு அழுக்கு சுவாமிகள் திருக்கோயில் எங்க இருக்கு, அதை பத்தின சில தகவல்களை இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலைக்கு அடுத்து இருக்கிறது தான் வேட்டைக்காரன் புதூர். ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலுக்கு அடுத்து இருக்கிற ஊரே வேட்டைக்காரன் புதூர் தான். இந்த வேட்டைக்காரன் புதூர்ல தான் திருவார்திரு அழுக்கு சுவாமிகளோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு ரம்யமான சூழல்ல இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோயில்ல நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தோம்னா வலது பக்கம் விநாயகர் சந்நிதி இருக்கு. அதனை தொடர்ந்து அவரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போனோம்னா வேட்டைக்கார சுவாமிகளோட சந்நிதி இருக்கு. வேட்டைக்கார சுவாமிகளையும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அழுக்கு சுவாமிகளோட ஜீவ சமாதியை தரிசனம் பண்ண போகலாம். அழுக்கு சுவாமிகளோட ஜீவசமாதி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. அவரோட சன்னதியை சுத்தி வலம் வரும்போது அப்பா பைத்தியம் சுவாமிகளோட சந்நிதியும் அமைஞ்சிருக்கு. அழுக்கு சுவாமிகள் கிட்டத்தட்ட ஒரு 100 வருடங்களுக்கு முன்பு இந்த பகுதியில வாழ்ந்ததா கூறப்படுது. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய மிருக சீரிச நட்சத்திரத்துல இவரோட குரு பூஜை இங்க மிகவும் சிறப்பா நடைபெறுது. ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் மிருக சீரிஷ நட்சத்திர தினத்தன்று காலையில கொடியேற்றம் நடைபெறுது. அதனைத் தொடர்ந்து காலை 7 மணி பூஜைக்கு பிரசாதமா கஞ்சி வழங்கக்கூடிய நிகழ்வு நடைபெறும். இந்த கஞ்சி வழங்கக்கூடிய நிகழ்வு இந்த பகுதி மக்களிடையே மிகவும் பிரசித்தி பெற்றதா இருக்கு. ஏன்னா இங்கு வருடா வருடம் கொடுக்கக்கூடிய இந்த கஞ்சியை வாங்கி நம்ம பருகிறதுனால அந்த வருடம் முழுக்க வீட்டில் மளிகை பொருட்கள் நிறைவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்னும் நிலவிட்டு இருக்கு. குரு பூஜை தினத்தன்று காலை முதலே அன்னதானம் இங்க மிகவும் சிறப்பா நடைபெற்று கொண்டிருக்கும். அது மட்டுமல்லாம சிறப்பான பூஜைகளும் தொடர்ந்து நடைபெறும். மாலையில அழுக்கு சுவாமிகளோட திருவீதி உலா நிகழ்வும் மிகவும் சிறப்பா நடைபெற்றுட்டு இருக்கு. வேட்டைக்காரன் புதூர் திருவார்திரு அழுக்கு சுவாமிகளை மனதார வழிபட்டா அவரு நம்மளுடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்கும் மன அமைதிக்கும் நல்லதொரு வழிகாட்டியா இருக்காரு. அது மட்டுமல்லாம அழுக்கு சுவாமிகளோட சன்னதியில 5 அல்லது 10 நிமிடங்கள் நாம அமர்ந்து மன அமைதியோட தியானம் செய்யும் பொழுது அதற்குண்டான பலன்களும் கிடைப்பதா மக்கள் உணர்ந்து சொல்றாங்க. இந்த கோயிலுக்குள்ள நுழையும் போதே மனசுக்கு ஒரு நிறைவும் அமைதியும் தானாவே வந்துடுது. இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் தங்களுடைய வணிக நிறுவனங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அழுக்கு சுவாமிகளோட பெயரையே சூட்டுறாங்க. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா கோவை மாவட்டம் பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலிருந்து ஆனைமலை, ஆனைமலை மாசாணியம்மன் கோயில், அங்கிருந்து அடுத்து இருக்கிற ஊர் தான் வேட்டைக்காரன் புதூர். இந்த வேட்டைக்காரன் புதூர்ல நம்ம மெயின் ரோட்லயே பார்த்தோம்னா ஒரு பெருசா போர்டு வச்சிருக்காங்க.
அந்த வழிகாட்டி பலகையை பயன்படுத்தி திருவார்திரு அழுக்கு சுவாமிகள் கோயிலுக்கு நம்ம சென்று அவரை மனதார வழிபட்டு அவருடைய அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.